இறைவார்த்தையில் வாழ்வு வாழ்வு, இறைவார்த்தையில் வாழ்வு.
அன்பு நெஞ்சங்களே, இறைவன் நமக்கு தந்த புதிய நாளிலே இறைவனுக்கு நன்றி கூறி இறை வார்த்தையால் நம் வாழ்வை பயனுள்ளதாக மாற்றுவோம். இறைவன் நம் அனைவரை நிறைவாக ஆசீர்வதித்து பாதுகாத்து வழி நடத்துவாராக. இன்றைய நற்செய்தி வாச சிந்தனை: விண்ணரசின் பின்னணியில் திருமுழுக்கு யோவான். மத்தேயு நற்செய்தி நூல் பிரிவு 11, இறை சொற்றொடர்கள் 11 முதல் 15 முடிய. இதன் விளக்கம் அறிவோம். இயேசு திருமுழுக்கு யோவானை பாராட்டி பேசுகின்றார். அதே நேரத்தில் விண்ணரசுக்கு முதலிடம் கொடுக்கின்றார். திருமுழுக்கு யோவான் அரச மாளிகையை கண்டித்து இறைவாக்குரைத்தவர். அவர் இயேசுவின் முன்னோடி என்ற காரணத்தால் இறைவாக்கினருக்கும் மேலானவர். இதனால் அவர் மனிதருள் சிறந்தவர். திருமுழுக்கு யோவான் காலம் முதல் இந்நாள் வரை விண்ணரசு வன்மையாக தாக்கப்படுகின்றது என்ற பாடத்தின் பொருள் என்ன? யோவானும் இயேசும் இறையாட்சி பற்றி தான் போதித்தார்கள். இருவரு எதிர்ப்புக்கு ஆளாயின. முந்தியவர் ஏற்கனவே வன்முறைக்கு ஆளாகிவிட்டார். இயேசு இதே நிலைக்கு ஆளாவார். திருமுழுக்கு யோவான் வரவேண்டிய எலியா என குறிப்பிடுவது யோவான் பெற்ற இன்னொரு புகழாரம். அதாவது எலியா இறுதி காலத்தில் வரவிருந்த இறைவாக்கினராக கருதப்பட்டவர். அவரை போலவே யோவானும் இறுதி காலத்தின் அடையாளமாக திகழ்ந்தவர். அதாவது இயேசு அறிவித்த இறையாட்சி நிறைவுக்கு யோவானும் தமது பங்கை ஆற்றினார். இறையாட்சி மதிப்பீடுகளை அஞ்சா நெஞ்சத்துடன் போதித்தவர் அவர். அன்பார்ந்தவர்களே, இயேசு சிலரை கண்டித்திருக்கிறார், சிலரை பாராட்டியிருக்கிறார். கண்டிக்கப்பட்டவர்கள் பரிசேயர், சதுசேயர், தலைமை குருக்கள், மறைநூல் அறிஞர்கள். பாராட்டப்பட்டவர்கள் ஏழைகள், எளியவர்கள், நல்லவர்கள் மற்றும் சிறுவர்கள். திருமுழுக்கு யோவான் இயேசு நெருங்கிய உறவினர். அவர் மெசியாவாக இருப்பாரோ என்று மக்களால் நினைக்கப்படும் அளவிற்கு மக்கள் மத்தியில் சிறப்பு பெற்றிருந்தவர். இயேசு அவரை உயர்ந்த சொற்களால் பாராட்டுகிறார்.
மனிதராய் பிறந்தவர்கள் திருமுழுக்கு யோவானை விட பெரியவர் எவரும் தோன்றியதில்லை என்று கூறுகிறார். ஆனாலும் விண்ணரசில் மிக சிறியவரும் அவரினும் பெரியவரே என்ற இயேசுவின் கூற்று மேற்சொல்லப்பட்ட கருத்தை உறுதி செய்கிறது. இறையாட்சியின் எதிரிகள் வரலாறு தோறும் இருப்பார்கள். நாம் இறையாட்சியின் தோழர்கள் ஆவோம். சிந்தித்து தியானித்து செயல்படுவோம். நான் பிறரது நற்செயல்களை மனதார பாராட்டுகின்றேனா? எனது வாழ்வில் இறையாட்சி பணிக்கு முதலிடம் கொடுக்கின்றேனா? திறந்த மனதோடு இறைவார்த்தை புரிந்து ஏற்றுக்கொள்கின்றேனா? மன்றாடுவோமாக. வல்லமை மிக்க இறைவா, நாங்கள் அனைவரும் பிறரது நற்செயல்களை மனதார பாராட்டவும், எங்களது வாழ்வில் இறையாட்சி பணிக்கு முதலிடம் வழங்கவும், திறந்த மனதோடு இறைவார்த்தை புரிந்து ஏற்று வாழவும் வரம் தாரும். ஆமீன்.